திருமலையில் பதட்டம், புத்தர் சிலை அகற்றம், போலீசார் விசேட அதிரடிப்படை குவிப்பு, ஊடகவியலாளர்கள் அதிகாரிகளுக்கு மிரட்டல். திருகோணமலை நகர் கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் வளாகத்திற்குள் அனுமதி பெறாது சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்ய முற்பட்டதால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த இடத்திற்கு செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர்கள் கடும் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளனர். மேலும் அங்கு சென்ற கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பிக்குகளால் மிரட்டப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதியில் நேற்று நள்ளிரவு வேளை புத்தர் சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கு பௌத்த பிக்குகள் முயற்சித்த நிலையில் அங்கு பெருமளவான போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு கட்டுமான வேலைகளை நிறுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பௌத்த பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இதனையடுத்து கடற்கரையோரமாக வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை போலீசாரால் அங்கிருந்து அகற்றுவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பௌத்த பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையில் கடும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. கடும் பிரயத்தனத்தின் மத்தியில் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பின் மத்தியில் போலீசார் அங்கிருந்து புத்தர் சிலையை அகற்றியுள்ளனர். தமிழர்களின் தலைநகரமாக போற்றப்படுகின்ற திருகோணமலை மெல்ல மெல்ல சிங்களமயமாக்கப்பட்டு பெருமளவிலான சிங்கள குடியேற்றங்கள் அங்கே நிறுவப்பட்டுள்ள நிலையில் கடந்த அரசாங்கங்களின் மூலம் 1000 விகாரை திட்டத்தின் ஊடாக திருகோணமலையில் பல விகாரைகள் புதிதாக கட்டப்பட்ட நிலையில் மீண்டும் திருகோணமலை நகர்ப்பகுதியில் புத்தர் சிலை நிறுவப்பட முயற்சிக்கின்றமை தமிழ் மக்களின் பாரம்பரியத்தை அழிக்கும் செயலாகவே கருதப்படுகின்றது. பௌத்த மயமாக்கல் சிங்கள குடியேற்றத்துக்குள் சிக்கி திருகோணமலை மாவட்டம் முற்றாக தமிழ் மக்களின் கைகளிலிருந்து பறிபோவதற்கு வழிகோலும் அடிப்படை செயற்பாடாகவே இதை நோக்க வேண்டியுள்ளது. இந்நிலையில் புதிய அரசாங்கம் துரிதமாக செயற்பட்டு புத்தர் சிலையை இரவோடு இரவாக அகற்றியிருப்பதற்கு தமிழ் தரப்புகளிலிருந்து பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்நடவடிக்கையை அரசாங்கம் முற்றாக நிறுத்த வேண்டும் என்பதே தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாகும்.
අපි මේ කන්නේ Trincomalee පළවෙනි විහාරස්ථානයේ.
අනේ එපා සර්, එහෙම කරන්න එපා.
ඔබ වහන්සේලා නීත්‍යානුකූල වෙන්න අපි නීත්‍යානුකූල වෙනවා ඒක.
අපි නීත්‍යානුකූලයි මහත්තයා. අපි නීත්‍යානුකූල ඔබතුමාලා මොනවද නීත්‍යානුකූල නෑ කියන්නේ? ඔබතුමාලා කොහොමද මේ අවසරයක් නැතුව අනවසරයෙන් ඇතුල් වෙන්නේ? ඇයි අනවසරයෙන් නැත්තේ මොකද? මේ පූජා භූමිය ඔක්කොම පූජා භූමිය ඔක්කොම
පූජා භූමිය ඔක්කොම තියෙනවා ලියාගන්න.
ඔයා ඉන්න වෙන කෙනෙක් යවන්න.
මේ ගිහි එක්කෙනෙක්
එහෙම කරන්න එපා සර්.
ඇයි ඇයි ඇයි
කියන්නකෝ.
ඔක්කොම වෙනකන් ඉන්න.
මෙන්න මේ කට්ටිය මේ ඉන්නේ පොලිසිය මෙන්න මේ ඔක්කොම තමයි ගහන්නේ. ඔන්න හොඳට බලා ගන්න ගහන මිනිස්සු.
මේ එන්න අර මේ කට්ටිය.